இப்ப அங்க வந்து மீடியா எம்எல்ஏ கிட்ட கேள்வி கேக்குறாங்க. அதுக்கு எம்எல்ஏவோ இந்த மாதிரி துப்புரவு பணியாளர்கள் கஷ்டப்படுறத மக்களுக்கு தெரிய வைக்கதான் நான் இப்படி பண்ணதா சொல்றாங்க. இதனால கனாவுக்கு இப்போ அந்த எம்எல்ஏ மேல இம்ப்ரெஷன் வந்துடுது. பொண்ணு பார்க்க போயிட்டு வந்த கனாவோ அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டதா வீட்டுல போய் சொல்லிடுறான். அதே நேரம் தனுஷோட வீட்டுக்கு ஒரு பிசினஸ்மேன் வராரு. அவர் தன்னோட பையன் ஒரு ரேப் கேஸ்ல மாட்டிக்கிட்டதாவும் அவனை காப்பாத்தி கொடுக்க சொல்றாரு. இப்போ தனுஷ் அவன் கிட்ட என்ன பண்ணேன்னு கேக்குறப்ப, இந்த மாதிரி அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால அவளை தூக்கிட்டு போனேன், ஆனா அவ ரொம்ப முரண்டு பிடிச்சதுனால அடிச்சப்ப அவ இறந்து போயிட்டதா சொல்றான். இப்போ தனுஷ் இவனை காப்பாத்துறதுக்காக அந்த பிசினஸ் மேன் கிட்ட அவரோட இடத்த எழுதி கேட்கிறான். இறந்து போன பொண்ணோட அப்பா அம்மா அந்த எம்எல்ஏ கிட்ட போய் உதவி கேட்கறாங்க. அந்த எம்எல்ஏவும் இவங்களுக்கு ஆதரவா போராட்டம் பண்றாங்க. அதே நேரம் எம்எல்ஏவை புடிச்சு போன கணா அவங்க எங்க போனாலும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகிறான். அப்படி போகும்போது அந்த பொண்ணோட கேஸ் நடக்கிற கோர்ட்டுக்கு போகிறான். இப்போ அந்த கோர்ட்டுக்குள்ள போனதும் தான் தெரிய வருது, அந்த பொண்ணு சார்பா வாதாட வேண்டிய வக்கீல் ஆதாரத்தோட காணாம போயிட்டான் அப்படின்னு. இப்ப அந்த பொண்ணு சார்பா வாதாடுறதுக்கு வக்கீல் இல்லாததுனால இந்த கேஸை முடிக்க போறதா ஜட்ஜு சொல்றாரு. அப்ப கணா தன்னோட சித்தப்பாவை கை தூக்கி இந்த கேஸ்ல ஆஜராக சொல்றான். இப்ப இவனோட சித்தப்பாவும் அந்த கேஸ்ல ஆஜராகிறாரு. அதே நேரம் எதிர்க்கட்சி சேர்ந்த வக்கீலோ இந்த பொண்ணு ஒரு பிராஸ்டியூட், இதுக்கு முன்னாடி நிறைய கேஸ்ல மாட்டியிருக்கா, அதோட அந்த பொண்ணு இறந்து போறப்ப 6 மாசம் கர்ப்பமா இருந்ததா மெடிக்கல் ரிப்போர்ட்டை கொடுக்கறாரு. இது கேட்ட அந்த பொண்ணோட அப்பா அம்மா கோர்ட்ல கதறி அழுகுறாங்க. இந்த கேஸ கூட வாபஸ் வாங்கிக்கிறோம், எங்களோட பொண்ணை பத்தி தப்பா பேசாதீங்கன்னு சொல்றாங்க. ஆனா எதிர்த்தரப்பு வக்கீலோ அதோட விடாம ரொம்ப மோசமா பேசி அந்த கேஸ்ல இருந்து அந்த பணக்காரனோட பையனை காப்பாத்திடுறான். இதனால மனசொடைஞ்சு போன அந்த பொண்ணோட அப்பா அம்மா மாடியில இருந்து குதிச்சிடுறாங்க. அப்போ அந்த பிசினஸ் மேனோட பையன் பேக்ரவுண்ட் தெரியாம மோதக்கூடாதுன்னு சொல்லவும் அதை கேட்ட கனாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. அதனால கனா என்ன பண்றானா அவனோட காலை வெட்டிடுறான். இப்ப இந்த விஷயம் தனுஷ்க்கு தெரிஞ்சதும் அது ரொம்பவே அவனுக்கு அவமானமா போயிடுது. அதனால அந்த காலை வெட்டினவன் யாருன்னு அவன் தேட ஆரம்பிக்கிறான்.